நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லாக கண்டென்ட் போட்டு ஒரு 2 month 3 month இருக்கும். ஸோ அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஏஐ கற்றுக்கிறதுல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணனால என்னால் வந்து நார்மலான வீடியோ வந்து கன்சிஸ்டன்சியாக போட முடியல. ஸோ இப்போ யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டும் போட முடியல. இனிமேல் 2020 கண்டினியூவாக போட பார்க்குறேன். ஸோ ஏஐ வந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ அதனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. உங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஸ்டடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஏஐனால ஒரு ஷார்ட் ஃபிலிமே எடுத்திருக்கேன். அது என் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வேணால் அதை செக் பண்ணிக்கலாம். ஏஐ பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்து ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ வந்து நான் கண்டிப்பாக மேக் பண்ணுறேன். இன்று நம்ம என்ன ஒரு பயண தகவல் பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். சென்னையில் வந்து பழமையான பேருந்து நிலையம் நிறைய இருக்குது. கோயம்பேடு இருக்குது. கோயம்பேடுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிராட்வே பேருந்து நிலையம் இருக்குது. அது ஆங்கில காலத்தில் கட்டமைக்கப்பட்டது. ஸோ அது வந்து இடமாற்றம் பண்ணுறாங்க. தற்காலிக பேருந்து நிலையம் வந்து 2 அமைச்சிருக்காங்க. அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது ஓகே பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த பயண தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
சென்னை மக்கள் அதிகம் பேர் பயன்படுத்துகிற பேருந்து நிலையங்கள் ஒன்று பிராட்வே பேருந்து நிலையம். இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னர் மற்றும் சென்னை உயர்நிலையம் இடைப்பட்ட பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பிராட்வே பேருந்து மக்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய ஹோல்சேல் கடைங்க இருக்குது. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் பொருள் வாங்குறது நிறைய பேர் இந்த பயன்படுத்துவாங்க அந்த பேருந்து நிலையம். இந்த நிலையை தான் பிராட்வே பேருந்து நிலையம் வந்து மறுசீரப்பு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த பேருந்து நிற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அவங்க என்னையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா 7/1/2026லேருந்து மறுசீரப்பு பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 7ஆம் தேதியிலேருந்து அங்கே பேருந்து நிற்காது. அதுக்காக ரெண்டு பேருந்து நிலையம் வந்து அமைச்சிருக்காங்க, தற்காலிகமாக அமைச்சிருக்காங்க. அது என்னென்ன இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று தீவுத்திடல், இன்னொன்று வந்து ராயபுரம். ஸோ அதுலேருந்து என்னென்ன பேருந்துகள் ஏற்படும் அதுக்கான நோட்டிஃபிகேஷனை இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் வேணால் பிடிஎஃப் வேணால் எடுத்து வச்சுருக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் படிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீவுத்திடலேருந்து என்னென்ன பேருந்து வந்து புறப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1, 4, 44, 33C, 33L, 38A, 38G, 38H, 44C, 44CT, 4M, 56D, 56D, ET, 56J, 56K, 56B, 57D, 57F, 57H, 57J, 57M, 8B, C56C, C56C, ET, 557A, ET. So இது வந்து பார்த்தீங்கன்னா தீவுத்திடலேருந்து புறப்படும் பேருந்துன்னு சொல்லியிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா மண்ணடி வழியாக இயக்கப்படும் வழித்தடங்கள் என்னென்ன பஸ் நம்பர் சொல்லியிருக்காங்கன்னா 33B, 56C, 56F. இது வந்து மண்ணடி வழியாக இயக்கப்படும் வழித்தடம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ரூட் வந்து மாற்றிருக்காங்க. இதை வந்து பிடிஎஃப் வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈவேரா சாலை வழியாக இயக்கப்படும் வழித்தடங்கள் பார்த்தீங்கன்னா 50, 15, 20, 15F, 15G, 17D, 20A, 20D, 50ET, 50M, 71D, 71E, 71H, 71B, 120, 120CT, 120F, 120G, 120K, 150. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவேரா சாலை இயக்கப்படும் பேருந்து நம்பர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேப்பேரி வழியாக இயக்கப்படும் வழித்தடங்கள் வேப்பேரி வழியாக பேருந்து பார்த்தீங்கன்னா 35, 42, 242, 142, 142B, 35C, 42B, 42C, 42D, 42M, 64C, 64K, 64KET, 7E, 7H, 7K, 7M, 7ET. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்பேரி வழியாக இயக்கப்படும் வழித்தடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரில் தீவுத்திடல் பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. இதை வேணால் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரூட் வந்து மாற்றிருக்காங்க, இந்த ரூட் மாற்றிருக்காங்க.
ஸோ இதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, பீச் ஸ்டேஷன் வழியாக இயக்கப்படும் பேருந்துகள் தத்தம் புறப்படும் இடத்திலிருந்து தீவுத்திடல் நோக்கி செல்லும் போது Parry's Corner signal North Fort சாலையில் உள்ள துறைமுக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து பேருந்து நின்று பயணிகளை இறக்கிவிட்டு முத்துசாமி மேம்பாலம் வழியாக தீவுத்திடல் வழியாக தற்காலிக பேருந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தற்காலிகம் வந்து தீவுத்திடல் பேருந்து ரூட்டு மாற்றிருக்காங்க. இதை வேணால் படித்து பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ராயபுரம் பேருந்து என்ன பஸ் இருக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போம். இரண்டாவது தற்காலிக பேருந்து முனையான ராயபுரம் பேருந்து முனையிலிருந்து இயக்கப்படும் பேருந்து எண்கள் சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு வந்து காமராஜ் சாலையில் இயக்கப்படும் பேருந்துகள் எண் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா 6, 13, 60E, 102, 109, 102C, 102K, 102B, 102S, 102X, 109X, 109X, 21G, 21L, 21EET. So இதெல்லாம் காமராஜ் சாலை வழியாக இயக்கப்படும் பேருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணா சாலை வழியாக இயக்கப்படும் பேருந்து சொல்லியிருக்காங்க. 11, 21, 26, 52, 54, 60, 10E, 11G, 11M, 185A, 17E, 17K, 188C, 188ET, 18A, 18A cut, 18V, 18D, 18E, 18K, 18B, 18R, 18RX, 18X, 21C, 26B, 26G, 26K, 26M, 26R, 51D, 51J, 52B, 52G, 52K, 54G, 54L, 55C, 60A, 60D, 60G, 60H, 88C, 88K, 88KET, 9MET, A51, D51ET, E18, E51, M51R. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு அண்ணா சாலை வழியாக இயக்கப்படும் வழித்தடங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதே ஈவேரா சாலை வழியாக இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 50, 101 CT, 101X, 53E, 53B. So இதெல்லாம் வந்து வழித்தடம் போட்டிருக்காங்க. இந்த பேருந்து நிலையெல்லாம் அங்கேருந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிராட்வே பேருந்துக்கு பதிலாக தற்காலிகமாக இந்த ரெண்டு பேருந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து போட்டுக்கோங்க, பார்த்துக்கோங்க. நோட்டீஸ் வேணால் படிச்சுக்கோங்க. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு பயனுள்ள தகவலோடு நான் மீட் பண்ணுறேன். Thank you.